மரியம் ஹஜ் சர்வீஸின் ரமலான் மாத சிறப்பு உம்ரா ஆஃபர்கள். முதல் 15 நாட்கள் 1,20,000 ரூபாய், இறுதி 15 நாட்கள் 1,50,000 ரூபாய். முழு மாத உம்ரா 1,70,000 ரூபாய் மட்டுமே. தொடர்புக்கு 8523908288.
டொனால்டு ட்ரம்பின் வேடிக்கையான திட்டத்திற்கு கடும் பதிலடி. காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்றால் இஸ்ரேலுக்கு குடியேறுகிறோம். பாலஸ்தீனத்திற்கான ஐநா தூதர் ரியாத் மன்சூர் பதில். காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் என டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ள வேடிக்கையான கருத்தை பாலஸ்தீனிய தலைவர்கள் நிராகரித்துள்ளனர். ட்ரம்பின் இந்த கருத்து அபத்தமானது, அறியாமையின் வெளிப்பாடு, இஸ்ரேலுடன் அது கொண்டுள்ள உறுதியை காட்டுகிறது என்றும் இது மத்திய கிழக்கு முழுவதிலும் பதற்றத்தை தூண்டக்கூடியது என ஹமாஸின் முக்கிய தலைவரான சமி அபு ஜுஹாரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தெரிவித்துள்ள ஹமாஸின் பொலிட் பீரோ உறுப்பினர் இஸ்ஸாத் அல் ரிஷ்க், வருபவர் போகிறார் எல்லாம் முடிவு எடுக்க காசா திறந்தவெளி நிலம் அல்ல. ஒரு ரியல் எஸ்டேட் முதலாளியின் மனநிலையில் இருந்து ட்ரம்ப் சிந்திக்க கூடாது. ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மண்ணில் மைந்தர்களுக்கு அதிகாரம் வழங்குவதாக அவரது திட்டம் இருக்க வேண்டும். ட்ரம்பின் இந்த திட்டத்தை உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் மற்றும் மனிதநேயத்தை விரும்பக்கூடிய சக்திகளின் துணையுடன் பாலஸ்தீனியர்கள் நிராகரிப்பார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் அப்தில் லட்டீப் அல் குவைனின் கூறியதாவது: 15 மாதங்களாக உலகின் அதிநவீன இராணுவத்தை எதிர்கொண்டு சரணடையாமல் வெற்றி பெற்றுள்ளோம். எத்தகைய அடக்குமுறையையும் எதிர்கொள்ளும் திறன் எங்களுக்கு உள்ளது. ஒருபோதும் எங்களை தோற்கடிக்க முடியாது. எங்கள் நோக்கம் நிறைவேறும் வரை அதற்காக எந்த விலை கொடுக்கவும் தயாராக உள்ளோம் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து கூறியுள்ள ஐநாவுக்கான பாலஸ்தீன தூதர் ரியாத் மன்சூர், உலக தலைவர்கள் பாலஸ்தீனியர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். ஒரே நாளில் சுமார் 4 லட்சம் மக்கள் வடக்கு காசாவுக்கு சென்றுள்ளனர். அங்கு அவர்களுக்கு அதுவும் இல்லை, எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் அங்கு சென்றுள்ளனர். இதற்கு காரணம் அதுதான் அவர்களின் நிலம். அவர்களை அங்கிருந்து யாராலும் வெளியேற்ற முடியாது. அவர்கள் தங்களுக்கு பிடித்தமான நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என அமெரிக்க அதிபர் கூறியுள்ளார். அவர்களுக்கு பிடித்தமான இடம் உண்மையில் இஸ்ரேலில் உள்ள ஆக்கிரமிக்கப்பட்ட அவர்களின் பூர்வீக நிலம்தான். அங்கு செல்ல அவர்களை ட்ரம்ப் அனுமதிப்பாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
அகிலத்தின் அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ் செய்த மாபெரும் நன்மையான பாக்கியத்தை அடைந்திட அல்லாஹ்வின் அருளால் அற்புத வாய்ப்பு. மரியம் ஹஜ் சர்வீஸ். ரமலான் மாத உம்ரா முதல் 15 நாட்கள் கட்டணம் 1,20,000 ரூபாய், இறுதி 15 நாட்கள் 1,50,000 ரூபாய். முழு மாத உம்ரா 1,70,000 ரூபாய். தங்குமிடம் இப்ராஹிம் கலீல் ரோடு. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா ஜியாரத், மதினா ஜியாரத், ஜம் ஜம் மற்றும் பல. தொடர்புக்கு மரியம் ஹஜ் சர்வீஸ், 46 மேற்கு மாதா கோவில் தெரு, ரம்ஜான் மஹால் அருகே, ராயபுரம், சென்னை. தொடர்புக்கு 8523908288.